வணக்கம். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சிக்கு உங்களை மனமார வரவேற்கின்றோம். இந்த டிசம்பர் மாதத்தில் விண்மீன்கள் மற்றும் கிரகங்கள் நிகழ்த்தும் சிறப்பான இயக்கங்கள் உங்கள் வாழ்வில் புதிய அனுபவங்களையும் சாத்தியங்களையும் உருவாக்குகின்றன. பாரம்பரிய வேத ஜோதிட கோட்பாடுகள் மற்றும் அறிவியல் முறைகளின் அடிப்படையில் இந்த வீடியோவில் உங்களுக்கான ஜோதிட நிலைமையை வழங்குகிறோம். இந்த பகுப்பாய்வில் உங்கள் கும்ப ராசியின் ஒவ்வொரு நட்சத்திரமும் வெளிப்படுத்தும் தனித்துவமான ஆற்றலை ஆராய்ந்து, இந்த மாத கிரக இயக்கங்கள் உங்கள் வாழ்க்கையில் எவ்வாறு புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் திறக்கின்றன என்பதையும் காண்போம். வீடியோவை முழுமையாக கேட்கும்போது இந்த மாதத்தின் சாத்தியங்களைப் பற்றிய தெளிவான பார்வை உங்களுக்கு கிடைக்கும். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழிகாட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். கும்ப ராசியில் 3 நட்சத்திரங்கள் வசிக்கின்றன. ஒவ்வொரு நட்சத்திரமும் தனித்துவமான ஆற்றலை வெளிப்படுத்துகிறது. அவிட்டம் நட்சத்திரத்தின் 3ஆம் மற்றும் 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் தொழில் முயற்சிகளில் தெளிவும் முடிவெடுக்கும் திறனும் அதிகரிக்கும். செவ்வாய் பகவான் அவர்களுக்கு துணிச்சலான முடிவுகள் எடுக்கும் சக்தியை அருள்கிறார். எனினும் பொருளாதார விவகாரங்களில் சனி பகவான் கவனமான அணுகுமுறையை கோருகிறார். சதய நட்சத்திரத்தின் 4 பாதங்களிலும் பிறந்தவர்களுக்கு ராகு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் ஆன்மீக வளர்ச்சியிலும் சுயபரிசோதனையிலும் ஈடுபட சிறந்த காலமாக அமைகிறது. அதே சமயம் குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தின் மூலம் படைப்பாற்றல் மற்றும் அறிவுசார் திறன்களில் ஆழமான உள்நோக்கிய மாற்றங்களை ஏற்படுத்துகிறார். புதன் பகவான் தொழில் துறையில் புதிய சிந்தனைகளையும் புதுமையான அணுகுமுறைகளையும் வெளிப்படுத்த உதவுகிறார். பூரட்டாதி நட்சத்திரத்தின் முதல் 3 பாதங்களில் பிறந்தவர்கள் சூரிய பகவானின் அருளால் சமூக வலையமைப்பில் விரிவாக்கமும் நண்பர் வட்டத்தில் வளர்ச்சியும் காண்பார்கள். நீண்ட கால இலக்குகள் நிறைவேறும் பாதையில் முன்னேற்றம் தெரியும். மேலும் சுக்கிர பகவான் வருமான ஆதாரங்களில் புதிய வாய்ப்புகளையும் செழிப்பான சாத்தியங்களையும் திறந்து வைக்கிறார். டிசம்பர் மாதத்தின் கிரக இயக்கங்கள் கும்ப ராசியினருக்கு முக்கியமான மாற்றங்களை கொண்டு வருகின்றன. சூரிய பகவான் மாத தொடக்கத்தில் 10ஆம் வீட்டில் தொடங்கி 16ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டுக்கு பெயர்ச்சி செய்கிறார். இந்த மாற்றம் தொழில்சார் அங்கீகாரத்திலிருந்து சமூக இணைப்புகள் மற்றும் நீண்ட கால இலக்குகளை நோக்கிய கவனத்திற்கு வழிவகுக்கிறது. குரு பகவான் மாதம் முழுவதும் வக்ர நிலையில் சஞ்சரிக்கிறார். 5ஆம் தேதி வரை 6ஆம் வீட்டில் இருந்து 6ஆம் தேதி முதல் 5ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். அவரது வக்ர சஞ்சாரம் உள்முக சிந்தனையையும் கடந்த கால முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பையும் அளிக்கிறது.
படைப்பாற்றல், பிள்ளைகள், அறிவுசார் செயல்பாடுகள் தொடர்பான விஷயங்களில் புதிய பார்வை கிடைக்கும். செவ்வாய் பகவான் 7ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டில் இருந்து 8ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டுக்கு நகர்கிறார். இது வருமான ஆதாரங்களை விரிவுபடுத்துவதிலும் சமூக நடவடிக்கைகளில் ஈடுபடுவதிலும் ஆற்றலை அதிகரிக்கும். புதன் பகவான் 6ஆம் தேதி வரை 9ஆம் வீட்டில் இருந்து 7ஆம் தேதி முதல் 10ஆம் வீட்டுக்கும் 30ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டுக்கும் பெயர்ச்சி செய்கிறார். சுக்கிர பகவான் 20ஆம் தேதி வரை 10ஆம் வீட்டில் இருந்து 21ஆம் தேதி முதல் 11ஆம் வீட்டுக்கு மாறுகிறார். இந்த கூட்டு பெயர்ச்சிகள் மாத இறுதியில் பொருளாதார சாத்தியக்கூறுகளை பலப்படுத்துகின்றன. சனி பகவான் மாதம் முழுவதும் 2ஆம் வீட்டில் நிலைத்திருந்து குடும்ப நிதி விவகாரங்களில் பொறுப்புணர்வையும் நிதானத்தையும் வலியுறுத்துகிறார். ராகு பகவான் லக்னத்தில் வக்ர நிலையில் சஞ்சரித்து சுய அடையாளம் மற்றும் ஆளுமை வளர்ச்சியில் உள்நோக்கிய பயணத்தை தூண்டுகிறார். கேது பகவான் 7ஆம் வீட்டில் வக்ர நிலையில் அமைந்து உறவுகளில் ஆன்மீக நோக்கையும் தன்னலமற்ற அணுகுமுறையையும் ஊக்குவிக்கிறார். தொழில்துறையில் சூரிய பகவான் மாதத்தின் முதல் பாதியில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த சிறந்த வாய்ப்புகளை உருவாக்குகிறார். நிர்வாக பொறுப்புகள் அதிகரிக்கலாம், எனவே மேலதிகாரிகளுடனான உரையாடல்களில் தெளிவான தொடர்பாடல் அவசியம். புதன் பகவான் 7ஆம் தேதி தொடங்கி 29ஆம் தேதி வரை தொழில்துறையில் சஞ்சரித்து புதிய திட்டங்களை முன்மொழிவதற்கும் உங்கள் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்துவதற்கும் அருள் புரிகிறார். 16ஆம் தேதிக்குப் பிறகு சூரிய பகவான் வலையமைப்பு மற்றும் குழு செயல்பாடுகளில் கவனம் செலுத்த வழிகாட்டுகிறார். பெரிய நிறுவனங்கள் அல்லது சங்கங்களுடன் இணைந்து பணியாற்ற புதிய வாய்ப்புகள் தோன்றலாம். அதே சமயம் செவ்வாய் பகவான் 8ஆம் தேதி முதல் இலக்குகளை நோக்கி முன்னேறுவதில் உறுதியையும் ஆற்றலையும் அருள்கிறார். நிதி விவகாரங்களில் சனி பகவான் குடும்ப நிதி நிர்வாகத்தில் கவனமான அணுகுமுறையை வலியுறுத்துகிறார். நீண்ட கால சேமிப்பு திட்டங்களில் முதலீடு செய்வது நல்ல பலன்களை தரும். சுக்கிர பகவான் 21ஆம் தேதி முதல் கூடுதல் வருமான வாய்ப்புகளை திறந்து வைக்கிறார். எனினும் ராகு பகவானின் வக்ர சஞ்சாரம் விரைவான பண விவகார முடிவுகளில் எச்சரிக்கையாக இருக்க நினைவூட்டுகிறது. குரு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரித்து முதலீட்டு முடிவுகளை மறுபரிசீலனை செய்யும் வாய்ப்பை அளிக்கிறார். கடந்த கால திட்டங்களை மதிப்பாய்வு செய்து தேவையான திருத்தங்களை மேற்கொள்வது நல்லது. பொறுமையும் நிதானமும் இந்த மாதத்தின் நிதி வெற்றிக்கு அடித்தளமாக அமையும்.
உடல் நலத்தில் சனி பகவான் உணவுப் பழக்கங்களில் கட்டுப்பாட்டையும் ஒழுங்குமுறையையும் வலியுறுத்துகிறார். வாய், பல், தொண்டை தொடர்பான பிரச்சினைகளில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். குளிர்காலத்தில் தோன்றும் சிறு நோய் தொற்றுகளை தவிர்க்க போதுமான நீர் அருந்துதலும் சத்தான உணவு உட்கொள்வதும் முக்கியம். ராகு பகவான் வக்ர நிலையில் சஞ்சரிப்பதால் மன அழுத்தம் மற்றும் கவலை அதிகரிக்கக்கூடும். தியானம், மூச்சு பயிற்சி, யோகா போன்ற ஆன்மீக பயிற்சிகள் மனநிலையை சமநிலைப்படுத்த உதவும். அதே சமயம் குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தின் மூலம் கடந்த கால உடல்நல பிரச்சினைகளை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பளிக்கிறார். தவறவிட்ட சிகிச்சைகளை மீண்டும் தொடங்குவது நல்லது. செவ்வாய் பகவான் 8ஆம் தேதி முதல் உடல் செயல்பாடுகளில் புதிய ஆற்றலை அருள்கிறார். விளையாட்டு, உடற்பயிற்சி, வெளிப்புற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது பயனளிக்கும். எனினும் அதிகப்படியான உழைப்பை தவிர்த்து போதுமான ஓய்வு எடுத்துக்கொள்வது அவசியம். கேது பகவான் வயிறு மற்றும் குடல் தொடர்பான விஷயங்களில் விழிப்புணர்வை ஏற்படுத்துகிறார். காரமான உணவுகளை மிதமாக உட்கொள்வது நல்லது. மாதத்தின் இரண்டாம் பாதியில் சூரிய பகவான் சமூக நடவடிக்கைகளில் பங்கேற்க ஊக்குவிப்பதால் மன ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்களுடன் நேரம் செலவிடுவது மன அழுத்தத்தை குறைக்க உதவும். ஒட்டுமொத்தமாக தடுப்பு பராமரிப்பும் நிதானமான வாழ்க்கை முறையும் இந்த மாதத்தின் உடல் நலத்திற்கு அடித்தளமாக அமையும். கேது பகவான் உறவுகளில் வக்ர நிலையில் சஞ்சரித்து ஆன்மீக பரிமாணத்தை வலியுறுத்துகிறார். வாழ்க்கை துணையுடனான தொடர்பில் பொருளாதார எதிர்பார்ப்புகளை தாண்டி உணர்வுபூர்வமான புரிதல் அவசியம். சில சமயங்களில் தனிமை அல்லது உள்முக சிந்தனைக்கான தேவை உருவாகலாம். இந்த தேவையை பங்குதாரர் புரிந்து கொள்ள உதவுங்கள். ராகு பகவான் உங்கள் ஆளுமையில் வக்ர நிலையில் சஞ்சரித்து சுய அடையாளம் மற்றும் தனிப்பட்ட இலக்குகளில் கவனம் செலுத்த வைக்கிறார். இது உறவுகளில் சில சமயங்களில் சுயநலமாக தோன்றக்கூடும். எனவே கூட்டு முடிவெடுத்தல் மற்றும் ஒத்துழைப்பை மறவாதீர்கள். அதே சமயம் குரு பகவான் படைப்பாற்றல் துறையில் வக்ர சஞ்சாரம் செய்து பிள்ளைகளுடனான உறவில் புதிய புரிதலை உருவாக்குகிறார். அவர்களின் கல்வி அல்லது திறமைகளில் ஆதரவு அளிப்பது நல்லது. மாதத்தின் இரண்டாம் பாதியில் செவ்வாய் பகவான் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துவதால் குடும்ப நேரத்துடன் சமநிலை காண்பது சவாலாக இருக்கலாம். பணிச்சார்ந்த பயணங்கள் அல்லது சமூக நிகழ்வுகள் அதிகரிக்கும். குடும்பத்தினருக்கு முன்கூட்டியே தெரிவித்து தரமான நேரத்தை ஒதுக்குவது முக்கியம். மாதத்தின் முதல் பாதியில் தொழில்சார் அழுத்தங்கள் வீட்டு சூழலில் பிரதிபலிக்கக்கூடும்.
மாத நடுவில் சூரிய பகவான் நண்பர்களுடனான தொடர்பை வலுப்படுத்துகிறார். குடும்ப விழாக்கள் அல்லது நண்பர் கூட்டங்கள் மகிழ்ச்சியான தருணங்களை உருவாக்கும். மாத இறுதியில் சுக்கிர பகவான் சமூக இணைப்புகளில் இனிமையையும் இசைவையும் கொண்டு வருகிறார். பெற்றோர்களுடனான உறவில் சனி பகவான் குடும்ப பாரம்பரியம் மற்றும் மதிப்புகளை மதிக்கும் அணுகுமுறையை ஊக்குவிக்கிறார். ஒட்டுமொத்தமாக பொறுமையும் தெளிவான தொடர்பாடலும் உறவுகளை மேலும் வலுப்படுத்தும். இந்த மாதம் சூரிய பகவான் உங்கள் நீண்ட கால இலக்குகளை மறுபரிசீலனை செய்ய சிறந்த வாய்ப்பை வழங்குகிறார். எதிர்காலத்திற்கான தெளிவான திட்டங்களை வகுக்கலாம். சமூக வலையமைப்பை விரிவுபடுத்துவது புதிய வாய்ப்புகளுக்கான கதவுகளை திறக்கும். தொழில்முறை சங்கங்கள், குழுக்கள், ஆன்லைன் சமூகங்களில் முனைப்புடன் பங்கேற்கவும். மாதத்தின் இரண்டாம் பாதியில் செவ்வாய் பகவான் போட்டி உணர்வையும் இலக்கை அடையும் உறுதியையும் தூண்டுகிறார். பெரிய திட்டங்களுக்கான ஒத்துழைப்பை நாடுங்கள். குழு செயல்பாடுகளில் தலைமை பாத்திரம் ஏற்கலாம். அதே சமயம் புதன் பகவான் மாத இறுதியில் தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்தி பயனுள்ள உரையாடல்களை வழிநடத்த உதவுகிறார். குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தின் மூலம் கடந்த கால அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்ள வாய்ப்பளிக்கிறார். தோல்வியுற்ற திட்டங்களை மறுபரிசீலனை செய்து புதிய கோணங்களில் அணுகலாம். படைப்பாற்றல் சிந்தனை மற்றும் புதுமையான யோசனைகள் உங்களை கூட்டத்திலிருந்து தனித்து நிற்க வைக்கும். ராகு பகவான் தனித்துவமான அடையாளத்தை உருவாக்க ஊக்குவிக்கிறார். சமூக ஒருங்கிணைப்பில் சுக்கிர பகவான் மாத இறுதியில் இசை, கலை, கலாச்சார நிகழ்வுகளில் பங்கேற்க வாய்ப்புகளை உருவாக்குகிறார். தொண்டு நடவடிக்கைகள் அல்லது சமூக சேவையில் ஈடுபடுவது மன திருப்தியை அளிக்கும். கேது பகவான் உறவுகளில் தன்னலமற்ற அணுகுமுறையுடன் மற்றவர்களுக்கு உதவத் தூண்டுகிறார். மாதத்தின் இறுதியில் அடைந்த முன்னேற்றங்களை மதிப்பீடு செய்து அடுத்த மாதத்திற்கான உத்திகளை திட்டமிடுங்கள். பொறுமையும் நிதானமும் நிலையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். ராகு பகவான் உங்கள் ஆளுமையில் வக்ர நிலையில் சஞ்சரித்து ஆன்மீக பயணத்தில் ஆழமான உள்முக சிந்தனைக்கு வழிவகுக்கிறார். சுய அடையாளம், வாழ்க்கையின் நோக்கம், ஆத்ம வளர்ச்சி பற்றிய கேள்விகள் மனதில் எழலாம். தியானம், ஜபம், ஆன்மீக நூல்களின் வாசிப்பு ஆகியவை மன தெளிவையும் அமைதியையும் பெற உதவும். ராகு பகவானுக்குரிய துர்கா மாதாவின் வழிபாடு அல்லது அஷ்டலட்சுமி ஸ்தோத்திரம் பயனளிக்கும்.
கேது பகவான் உறவுகளில் வக்ர நிலையில் சஞ்சரித்து பொருள்முகச் சார்புகளிலிருந்து விடுபட்டு ஆன்மீக உண்மைகளை நோக்கிய பயணத்தை தூண்டுகிறார். கணேச மந்திரம் அல்லது கேது பகவானுக்குரிய வழிபாடுகள் கர்ம பலன்களை நிவர்த்தி செய்ய உதவும். முன்னோர் வழிபாடு, குறிப்பாக மார்கழி அமாவாசை அன்று, ஆன்மீக சுத்திகரிப்புக்கு வழிவகுக்கும். குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தின் மூலம் ஆன்மீக ஞானத்தை மறுபரிசீலனை செய்ய வாய்ப்பளிக்கிறார். கடந்த காலத்தில் கற்ற ஆன்மீக போதனைகளை ஆழமாக உள்வாங்கலாம். விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது குரு ஸ்தோத்திரம் அறிவு மற்றும் ஆன்மீக வழிகாட்டுதலுக்கு உதவும். சனி பகவான் குடும்ப மதிப்புகளில் சஞ்சரித்து சுய கட்டுப்பாடு மற்றும் தவத்தின் மூலம் ஆன்மீக முன்னேற்றத்தை வலியுறுத்துகிறார். கார்த்திகை முழுமதி மற்றும் மார்கழி அமாவாசை போன்ற புண்ணிய நாட்களில் விரதம், தீபம் ஏற்றுதல், தானம் போன்ற செயல்களில் ஈடுபடுங்கள். இயற்கையுடன் இணைந்து காலை நேர வழிபாடு அல்லது சூரிய நமஸ்காரம் மன ஆரோக்கியத்தையும் ஆன்மீக சக்தியையும் அதிகரிக்கும். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் உள்முக பயணத்திற்கும் ஆன்மீக விழிப்புணர்விற்கும் மிகவும் ஏற்றது. டிசம்பர் 4ஆம் தேதி அன்று கார்த்திகை மாத முழுமதி நிகழ்கிறது. இந்த புண்ணிய நாளில் இறைவனை நினைவுகூர்தல், ஜபம், தீபம் ஏற்றுதல், தானம், தவம் போன்ற பாரம்பரிய ஆன்மீக செயல்களில் விரும்பினால் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் 19ஆம் தேதி அன்று மார்கழி அமாவாசை நிகழ்கிறது. முன்னோர்களின் சாந்திக்காக நீர் வழிபாடு, ஆன்மீக வழிபாடுகள், தீர்த்த யாத்திரை, தான தர்மங்கள் போன்ற புண்ணிய செயல்களில் மனப்பூர்வமாக ஈடுபட பரிசீலிக்கலாம். டிசம்பர் மாதம் கும்ப ராசியினருக்கு தொழில் வளர்ச்சி, சமூக இணைப்புகள், ஆன்மீக விழிப்புணர்வு ஆகியவற்றில் முக்கியமான முன்னேற்றங்களைக் கொண்டு வருகிறது. சூரிய பகவான் மாத நடுவில் நீண்ட கால இலக்குகளை நோக்கிய பயணத்தை வலுப்படுத்துகிறார். அதே சமயம் குரு பகவான் வக்ர சஞ்சாரத்தின் மூலம் கடந்த கால முடிவுகளை மறுபரிசீலனை செய்து ஞானத்தை ஆழப்படுத்த வாய்ப்பளிக்கிறார். மாத இறுதியில் செவ்வாய், புதன், சுக்கிர பகவான்கள் வருமான ஆதாரங்களை விரிவுபடுத்தவும் சமூக வட்டத்தை வலுப்படுத்தவும் உதவுகிறார்கள். இருப்பினும் சனி பகவான் நிதி விவகாரங்களில் எச்சரிக்கையையும் கட்டுப்பாட்டையும் கோருகிறார். ராகு மற்றும் கேது பகவான்களின் வக்ர சஞ்சாரம் சுய அடையாளம் மற்றும் உறவுகளில் ஆன்மீக பரிமாணத்தை வலியுறுத்துகிறது.
உடல் நலத்தில் தடுப்பு பராமரிப்பு, குடும்ப உறவுகளில் தெளிவான தொடர்பாடல், ஆன்மீக வளர்ச்சியில் உள்முக சிந்தனை ஆகியவை இந்த மாதத்தின் முக்கிய அம்சங்கள். கார்த்திகை முழுமதி மற்றும் மார்கழி அமாவாசை போன்ற புண்ணிய நாட்களை பயன்படுத்தி ஆன்மீக செயல்பாடுகளில் ஈடுபடுங்கள். பொறுமை, நிதானம், தெளிவான திட்டமிடல் ஆகியவை வெற்றிக்கான வழிகள். இந்த பொது பலன் பகுப்பாய்வு பாரம்பரிய ஜோதிட கோட்பாடுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. கிரகங்களின் இயக்கங்களை நம்பிக்கையுடன் ஏற்று மனதில் உறுதியுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் உங்கள் முயற்சிகளில் முன்னேற்றம், உறவுகளில் இனிமை, உங்கள் வாழ்வில் அமைதி, தெளிவு மற்றும் ஒத்திசைவு நிலவ வாழ்த்துகிறோம். விண்மீன்கள் பேசட்டும், கிரகங்கள் வழி காட்டட்டும், காலம் அமைதியுடன் இணங்கட்டும். வியோம்வேதா அஸ்ட்ராலஜி நெக்சஸ் நிகழ்ச்சியில் இணைந்ததற்கு நன்றி. அடுத்த சந்திப்பில் மீண்டும் காணலாம்.